Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புதிய நாள் புதிய ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த நல்ல தருணங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்திவிட்டு உங்களுக்கு ஒரு வசனத்தை, அந்த வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த காலை வேளையிலே யோவானுக்கு அருமையான சுவிசேஷ புஸ்தகம் யோவான் சுவிசேஷத்தில் மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம், யோவான் மூன்று மூன்று, யோவான் சுவிசேஷத்தில் மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இப்படி சொல்லுது. இயேசு ஒரு வார்த்தை சொல்கிறார், அதை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த நாளிலே இந்த அதிக அருமையான வசனத்தை யார் எப்போ ஆண்டவர் சொன்னார், யாருக்கு சொன்னார், அதன் அர்த்தம் என்ன என்பதை இந்த காலையிலே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நாம் பேசுகிறோம். அஞ்சு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் இந்த நாளில் கூட அதை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஓ இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பார்த்து அநேகர் பொறாமைப்பட்டார்கள், அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள், அநேகர் அவரை அந்த ஊழியத்தை பார்த்து அவர் எப்படியாயிரம் வைக்கப்படாதுன்னு சொல்லி நினைச்சாங்க. அந்த காலத்தில் இருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் க வசனங்களை படித்தவர்களும் விரோதமாக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ராத்திரி நேரத்தில் ஒரு நாள் நிக்கதேமு என்கிற ஒரு பரிசேயன் இயேசுவை பார்க்க வந்தான். வந்துட்டு ரகசியமாய் பார்க்க வந்தான். ஏன்னா அவன் சொல்கிறான் இயேசுட்ட வந்து, இயேசுவே, நீர் தேவனிடத்தில் இருந்து வரவில்லை என்றால் இப்படிப்பட்ட அதிசயங்களை யாராலும் செய்ய முடியாது. ஸோ அதனால் நீ தேவனிடத்தில் வந்து தானே போதகரே என்று சொல்லி அவரை பேசிகிட்டு இருக்கும்போது இயேசு அந்த வார்த்தை சொன்னார். ஓ ஒரு இயேசு அவனுக்கு பிரயோத்தரமாக சொல்றாரு, நீ மறுபடியும் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன செய்ய மாட்டான், பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியானால் மறுபடி அவன் என்ன செய்ய பிறக்க வேண்டும், அவன் எப்படி பிறக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லப்படும். எப்படி மறுபடியும் பிறப்பது, இதிலெல்லாம் பிறப்பது என்று சொல்லி அங்கே சொல்லப்படும். மறுபடியும் பிறக்கிற ஒரு காரியம் இங்கே பார்க்கிறோம். ஒரு மனுஷன் மறுபடி பிறக்கிறது எப்படி பிறப்பான்? ஒரு பரலோகத்துக்கு போகணும்னா மறுபடி பிறக்கணும். கீழே சொல்லும்போது சொல்றாரு அந்த ஐந்தாம் வசனத்தில், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். பிறக்கணும். அது எப்படி பிறக்கணும்? ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். அப்படி பிறக்காவிட்டால் அவன் என்ன செய்வான்? தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாவே சொல்றார். அப்படியானால் மறுபடி ரெண்டு விதத்தில் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த கால வேளையில் அருமையானவர்களே, நாம் பல வருஷமாக ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கலாம், பின்பற்றி கொண்டிருக்கலாம். ஓ பல வருஷமா எனக்கு இயேசுவை தெரியும் என்று சொல்லலாம், இயேசுடைய வார்த்தைகளை தெரியும் என்று சொல்லலாம். அவர் பயங்கரமான ஊழியம் செய்தார், அவர் நல்ல அவன் மனுஷனை உயிரோடு எழுப்பினார், மரித்தவர்கள் எல்லாரும் வந்துட்டு வந்தாங்க, நோய்களெல்லாம் குணமாக்கினார் என்று சொல்லி பல காரியங்களை நாம் சொல்லி பேசிக்கொண்டே இருக்கலாம். இந்த பரிசேயர்கள் அப்படித்தான் பேசிக்கொண்டிருந்தார். இயேசு குறித்து நல்ல முறையில் பேசினாங்க. அதனால தான் அவரை பார்க்க வந்தாங்க. இயேசு சொன்னார், நீ பரலோகத்துக்கு போகணும்னா மறுபடி பிறக்க வேண்டும். எப்படி பிறக்கணும்? ஜலத்தில் பிறக்கணும், ஆவியில பிறக்கணும். ரெண்டு விதமான மறுபிறப்பு. இவருக்கு ரொம்ப அதிசயமா போச்சு, எப்படி ஒரு மனுஷன் பிறப்பான்? ஒரு முதிர் வயதாயிருக்கு எப்படி தாயின் வயிற்றுல போய் பிறக்க முடியுமா? அந்த நீங்கள் இந்த அந்த மூன்றாம் அதிகாரம் அந்த உடைய அப்போ சம்பாஷணைகளெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்க. அப்படியானால் மனுஷன் பாருங்க, எப்படிப்பட்ட வேத அறிவு உள்ளவனாக இருந்தாலும், எப்படிப்பட்ட அறிவை பெற்றிருந்தாலும், எப்படிப்பட்டதான ஜனங்களுக்கெல்லாம் பரிசேயனாக இருந்து ஜனங்களுடைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறவனாக இருந்தாலும், அவன் பரலோகத்துக்கு போகணும்னா ரெண்டு காரியத்தை பாருங்க. அவன் மறுபடி பிறக்கிற ஒரு காரியம். இந்த மறுபடி பிறப்பது ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று ஜலத்தினாலே, இன்னொன்று ஆவியினாலே. இந்த ரெண்டு காரியம் அவன் செய்யாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது என்று சொல்லுகிறார். அந்த காலவேளையிலே கர்த்தர் ஒரு வழி நம்ம வாழ்க்கையில ஒரு கைடன்ஸ் கொடுப்பார் என்றால் அந்த கைடன்ஸை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொண்டு அறிந்து அவர் வழியிலே நடக்க வேண்டும். ஏன்னா அவர் சித்தம் செய்கிறவன் தான் பரலோகத்தில் போவான். நம்முடைய சித்தம் செய்து பரலோகத்துக்கு போக முடியாது. தேவனுடைய வார்த்தையின்படி தேவ சித்தம் செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான். என் பிதாவின் சித்தம் செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறார் பிரவேசிப்பதில்லை. அப்படியானால் தேவ சித்தம் என்ன என்று சொல்லி நிக்கோதேமுவை பார்த்து கர்த்தர் இந்த கால வேளையிலே அன்றைக்கு சொன்னது இந்த கால வேளையிலே நம்மை பார்த்து சொல்லுகிறார், மறுபடியும் நீங்கள் பிறக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். நீ மறுபடி பிறந்து விட்டீர்களா? நீங்கள் மறுபடி பிறப்பது என்று சொல்லும்போது ஜலத்தினாலே பிறந்தீர்களா? ஞானஸ்தானம் எடுத்து விட்டீர்களா? சோதரம். ஆவியினாலே பிறப்பது என்பது பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்று விட்டீர்களா? அப்படி ரெண்டு காரியம் நீங்கள் செய்தாலே ஒழிய பரலோகத்துக்கு போக முடியும் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு எல்லா வசதியும் இருக்குது. நான் ஒழுங்காக சர்ச்சுக்கு போகிறேன், நான் ஒழுங்காக தான் எல்லாம் காணிக்கை கொடுக்கிறேன், நான் ஊழியத்துக்கு போகிறேன், வசனம் வாசிக்கிறேன், ஏழைகளுக்கு இறங்குகிறேன், எல்லாமே பண்ணுகிறேன். ஆனால் நீங்கள், நாம் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் பரலோகத்துக்கு போகணும். ப-, பரிசேயனுக்கு தெரியாத வார்த்தையே கிடையாது. ஓல்ட் டெஸ்டமெண்ட்லாம் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவன் தான் வந்து கேட்குறான் இயேசுகிட்ட, ஐயோ என்ன செய்யறது? ஓ அவர் சொல்ல கேட்கும்போது அவர் சொல்கிறான், நீ பரிசேயனா இருக்கிறதுனால பரலோகத்துக்கு போவான்னு நினைக்காத, நீ மறுபடி பிறக்காவிட்டால் போக மாட்டாய், நீ மறுபடி பிறந்தால் மாத்திரம்தான் அந்த பரலோக ராஜ்யத்தை காண முடியும் என்று சொல்லி சொல்லும்போது அவன் குழப்பம் உடையவனாய் மாறினான். சில சமயங்களில் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுவதில் நமக்கு எல்லாருக்கும் அநேக குழப்பங்கள். ஞானஸ்தானம் எடுக்கணுமா, பரிசுத்தாவி பெறணுமா, ஆ, ஞானஸ்தானம் எப்படி எடுக்கணும், முங்கி எடுக்கணுமா, சோத்திரம் மறுபடியும் பிறப்பது, அப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய வார்த்தை பாருங்க, இயேசு கிறிஸ்து யோர்தானிலே அவர் போய் பார்க்குற யோவான்கிட்ட போறாரு.
ஒரு ஞானஸ்நானம் எடுக்க போறார். போகும்போது அங்கே அவன் யோவான் சொல்றான், ஐயோ நீ இங்கே வரலாமா, நீ எவ்வளோ பெரிய கடவுள் தெய்வம், நான் தான் உம்மிடத்தில் ஞானஸ்நானம் எடுக்கும்போது இருக்க வேண்டும் நான் நினைத்து கொண்டிருக்க, நீர் வரலாமான்னு சொல்லும்போது அவன் சொல்றான், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்ற நமக்கு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லி ஞானஸ்நானத்தை எடுத்து காண்பித்தார். இந்த நாளுக்கு அருமையானவர்களே, ஞானஸ்நானம் எடுக்காமல், தண்ணீரில் பிறக்காமல், ஆவியிலே நிறையாமல், தா ஆவியினால் பிறக்காமல் இருப்போமானால் இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்க. எப்போ பார்த்தாலும் உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிற நீங்கள் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று இயேசு சொன்னதை இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? மறுபடியும் பிறக்க வேண்டும். இயேசு ஜலத்தினால் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன், ஆவியினால் பிறக்கணும், ஜலத்தினால் பிறக்கணும். இந்த காரியத்தை தான் கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறார். அதனால இந்த நாட்களில் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு இந்த காலையிலே பேசுவார் என்றால், இத்தனை நாள் நீங்கள் ஆவியிலே பிறக்காமல் இருப்பீர்கள் என்றால், ஓ ஞானஸ்நானத்தை தள்ளி போட்டுக்கொண்டே நீங்கள் பல வருஷம் சென்று கொண்டிருப்பீர்கள் என்றால், இந்த நாட்களிலே ஒப்புக் கொடுங்கள். இந்த கடைசி நாட்களிலே நாம் மனம் திரும்பும்படி கர்த்தர் மறுபடியும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு ஞானஸ்நானம் எடுத்து காட்டினார். அப்பொழுது பாருங்கள், ஞானஸ்நானம் எடுத்து கரை உடனே அங்கே பரலோகத்தில் சத்தம் உண்டாயிற்று, இவர் என்னுடைய நேசகுமாரன், அவரது பிரியமாக இருக்கிறேன் என்று சொன்னது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி அவருடைய மேல் வந்து இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, காலை வேளையிலே நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறபடினால் உங்களுக்கு ஆசீர்வாதம். பாருங்க, சில சமயங்களில் உலக ஆசீர்வாதங்கள்லாம் ஏன் தடையாகிறது? சிலர் உலக ஆசீர்வாதமே பார்ப்பாங்க, அது வேலை கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அது தடையாக இருக்குது என்றால், நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களில் முதல் முன் முன் முன்னுரிமை கொடுப்பதில்லை. சோதரம். இந்த காலையில கர்த்தர் சொல்றார், உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ வார்த்தைக்கு செவி கொடு. அவங்க பரிசேயன் சொல்றான், நான் எல்லாம் தெரியும் எனக்கு, நீ தெரிஞ்சா மட்டும் பரலோகத்துக்கு போக மாட்டேன், உனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நீ கீழ்ப்படியெல்லாம் பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, எல்லாம் தெரியும் என்று உட்கார்ந்திருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் இருந்தால் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படிதான் மறுபடியும் நினைப்பூட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பாருங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? அவர் சொல்றாரு, நீங்கள் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்க வேண்டும். ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்க வேண்டும். ஞானஸ்நானத்துக்கு எடுக்காத இந்த கால நாட்களை ஒப்புக் கொடுங்கள். போகிற சபைகளிலே ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து என்று சொல்லி ஒரு கட்டளையை பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை சொல்லப்படுகிறது. அந்த கட்டளை நிறைவேற்றும்படி இயேசு சொல்லிக் கொண்டு போனார். அவர் உயிரோடு இருந்து இருந்து ஊழியம் செய்யும் போதும் கடைசியில் உயிர்த்தெழுந்து கடைசியில் மக்கள் சொல்லிட்டு போன ஒரே காரியம்தான், ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறப்பது.
ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கென்று ஓ நீங்கள் கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்க வந்திருக்கிறார். இந்த காலையில் உங்களை நோக்கி பார்க்கிறார். உங்கள் ஆசீர்வாதங்கள் ஏன் தடைப்பட்டு போனது? இனிமேல் ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்கள் வசனத்தை கீழ்ப்படிந்து பாருங்க. முதலாவது ராஜ்யத்தை நீதியை தேடி பாருங்க. இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பரலோகம் போக வழியை நீங்கள் தேடி பாருங்க. பூலோகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த ஜனங்கள் உம்மை தேட ஆண்டவரே, ஜலத்தினால் ஆவினாலும் பிறக்க ஆண்டவரே முடியா இதுவரை பிறக்காதவர்கள் அதில் பிறக்கும்படியாக அதை அதை முயற்சி செய்து பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே, ஞானஸ்நானம் முங்கி எடுத்துக்கொள்ளும்படி, பரிசுத்த ஆவியின் அனுபவத்தை அந்நிய பாஷை அடையாளத்தோடு பெற்றுக்கொள்ளும்படி இந்த பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இன்னைக்கு அநேகர் பலவிதமான அந்த துருபதேசங்களால் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை தூக்கி எடுக்கும்படி செபிக்கிறேன். நிக்கொதேமோடு பேசினவர் ஒவ்வொருவரோடு பேசிக் கொண்டிருக்க ஸ்தோத்திரம். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பது உண்மை என்றால் நீங்கள் மறுபடியும் பிறக்க ஒப்புக்கொள்ளுங்கள். ஜலத்தினால் ஆவியினால் பிறங்கள். பரலோக ராஜ்யம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.